பாகம் 6, பின்னங்கள் மற்றும் தசமங்கள், Part 6, Fractions and Decimals. இந்த பகுதியில் ஒரு பின்னத்தை தசம வடிவத்தில் மாற்றுவது எப்படி என்று தெரிந்து கொள்வோம். ஒரு எண்ணிற்கு பிறகு ஒரு தசம புள்ளியை வைத்து எவ்வளவு பூஜ்ஜியங்களை சேர்த்தாலும் அந்த எண்ணின் மதிப்பு மாறாது. அதன் மதிப்பு அப்படியேதான் இருக்கும். உதாரணமாக இங்கு 2இன் மதிப்பு எப்போதும் 2ஆகவே இருக்கும். அதேபோல் 4இன் மதிப்பு எப்போதும் 4ஆகவே இருக்கும். தசம புள்ளிக்கு பிறகு எத்தனை பூஜ்ஜியங்களை சேர்த்தாலும் இது மாறாது. இப்போது வகுத்தல் மூலம் 4 கீழ் 8 மற்றும் 7 கீழ் 5 பின்னங்களை எவ்வாறு தசம வடிவத்திற்கு மாற்றுவது என்று பார்ப்போம். 4 கீழ் 8 என்பது 4ஐ 8 சம பாகங்களாக பிரிப்பதை குறிக்கிறது. நாம் 4ஐ 4.0 என்றும் எழுதலாம். இப்போது 4ஆனது 8ஐ விட சிறியது என்பதால் அதை ஒரு முறை கூட வகுக்க முடியாது. எனவே ஈவு பூஜ்ஜியமாக இருக்கும். 4இலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் நமக்கு 4 கிடைக்கும். அதன் பிறகு நாம் மேலே ஒரு தசம புள்ளியை வைப்போம். பூஜ்ஜியத்தை கீழே கொண்டு வந்தால் நமக்கு 40 கிடைக்கும். 8ஐ 5ஆல் பெருக்கினால் 40 வரும். அதனால் ஈவில் தசம புள்ளிக்கு பிறகு 5ஐ எழுதுவோம். 40இலிருந்து 40ஐ கழித்தால் மீதி 0 கிடைக்கும். இப்போது நமது ஈவு 0.5, தசமம் 5. இதன் பொருள் 4 கீழ் 8 என்ற பின்னத்தை தசம வடிவில் 0.5 என்றும் எழுதலாம். 4 கீழ் 8 என்ற பின்னத்தின் சமான பின்னம் 1 கீழ் 2 ஆகும். அதாவது 1 கீழ் 2 என்பதும் 0.5க்கு சமம். இப்போது 7 கீழ் 5 என்பது 7ஐ 5 சம பாகங்களாக பிரிப்பதை குறிக்கிறது. 7 கீழ் 5 என்ற பின்னம் தசம வடிவில் 1.4க்கு சமம். பயிற்சிக்கான கேள்விகள்.